ஆ, என் மகன் சென்றிருக்கான். நிச்சயமாக அந்த ராமன் மடிந்திருப்பான். கவலா, என்னடா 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 என்னடா?
ஐயா ஓகே.
என்னடா போச்சு?
ஐயா உன் மகன் என்ன போ, உன் மகன் இந்திரஜித்யா போருக்கு போனாரு.
ராமன் அழிந்து விட்டானா? உண்மை வீரத்தோடு சமர் செய்திருப்பானே.
சுத்தி
பிறகு என்னடா என் மகன் இறந்து விட்டானா?
ஒண்ணு கிடையாது, சேர்த்து போட்டாரு, சேர்த்துட்டாரு போ.
மகனே மகனே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயடா மகனே. இனி இந்த உலகத்தில் உன்னை பிரிந்து எப்படியடா வாழப் போகிறேன் மகனே. பலமிகு எனது மைந்த புஜபல பராக்கிரமான மைந்த கலைபல பயின்ற மைந்த மகனே மகனே மகனே
வல்லமிகும் எனது மகனே, பராக்கிரமமான மகனே, ஐயோ நான் என்ன செய்வேன் மகனே, மகனே.
மகனே செல்வமே, மகனே செல்வமே. மைந்தன் பெருந்துயரா,
மைந்தன் பெரும் துயரால்,
மைந்தன் பெருந்துயரா என்னை விட்டு பிரிந்தாயடா.
மைந்தன் பெரும் துயரால் என்னை விட்டு பிரிந்தாயோடா, மைந்தன் பெரும் துயரால்.
நம்பி இருந்தன்னை நட்டாற்றில் விட்டாயோ,
நம்பி இருந்தனை நற்றாற்றில் விட்டாயோ,
நம்பி இருந்தன்னை நட்டாற்றில் விட்டாயோ.
தம்பி பெரும் துணையால் உன்னை நம்பி இருந்தேனடா, தம்பி பெரும் துணையால் மகனே, மகனே.
செல்வமே, உன்னை பிரிந்து எப்படி மகனே, சீரும் சிறப்புடும் மார் மீதும் தோல் மீதும் பாராட்டி சீராட்டி வளர்த்தேனே. எனக்கென்று ஒரே ஒரு மகன் என்று பெருமையாக இந்நாட்டிற்கு எடுத்து காட்டினேனே. என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? எப்படி துடித்தாயோ,
எப்படி துடித்தாயோ, என்னவென்றழுதாயோ, எப்படி துடித்தாயோ.
என்ன அங்க பாதருத நெஞ்ச துடிக்குத,
அங்கம் பதறுது ஆவி துடி கூதே,
அங்க பாதருத நெஞ்ச துடிக்குத. அது மைத மகன் எங்க பாடுங்க.
தம்பி துணையால் உன்னை நம்பி இருந்தேனடா தம்பி பெரும் துணையால்.
மகனே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? விடமாட்டேன். இத்தனைக்கும் காரணம் அந்த ராமன் அல்லவா? அந்த ராமனை இனி உயிரோடு விடமாட்டேன். நான் செல்கிறேன் போருக்கு. இனி யாரை நம்பியும் பலன் கிடையாது. செல்கிறேன் போருக்கு. அந்த ராமனை கொன்று குவித்து விட்டு திரும்புகிறேன். வரண்டா.
பகவான், எல்லோரும் அடைந்தார் என்ற செய்தியை கேட்டு ராவணன் தனக்குதானே உயிரை விட்டு விட்டானோ அல்லது புலம்பிக் கொண்டிருக்கிறானோ ஒன்று தெரியவில்லை.
தெரியவில்லையே. அது ஒருவர் ராவணன் தானே? பார்க்கலாம்.
ஆமா, அதோ அதோ ஒருவரை ராவணா ராவணனை போலதான் தெரிகிறது.
ராவணன் தானே அவன்?
மீசை இல்லாத பேடியே, என்ன ஒரு ராணுவம் இருந்தா என்னுடைய குலத்தை கருவறுத்திருப்பாய். உன்னை அழிப்பதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறடா.
ராவணா, உமக்கும் எமக்கு எந்த விதத்தில் பகை?
என்ன
இப்பொழுது கூட சொல்கிறேன், என்னுடைய மனைவியை என்னிடம் ஒப்படைத்து விட்டு என்னிடம் நீ சரணாகதி இருந்தால் உனக்கு நான் உயிர் பிச்சை தருகிறேன்.
என்ன? டேய் டேய், எவ்வளவு ஒன்பது மாதங்களாக கொண்டு வந்து சிறை வைத்திருக்கிறேன். ஒரு மனைவியை மீட்க முடியாத பேடி, மீசை இல்லாத பொட்ட என்னிடத்தில் வீரவசனம் தயாராக இருக்கு.
அப்படி என்ன சமருக்கு தயார் தானே? ராவணா, ஏதடா ராவணானே
என்ன
எதடா ரா
என்னடா
எதடா ராவணனே சம்மதம் தானடா ராவணனே.
ஏதடா ராவணனே சம்மதம் என்னடா
என்ன
எதடா ராவணனே சம்மதம் என்னடா சண்முகனே.
சாதனையாகவே
ஆ
என்ன
ஆ
சாதனையாகவே சண்டைக்கு வந்தாயே, உன் சைன்யமெல்லாம் முடிந்து.
என்ன
ராவணா, சாதனை என்று சமருக்கு வந்திருக்கிறாயே. இத்தனை நாள் நடந்த யுத்தத்தில் எத்தனையோ பணங்கள் பாவம், எத்தனையோ தலையறுபட்டு கை கால் உடைந்து ரத்தத்தில் ஆடாக ஓடுகின்ற காட்சியை பார்த்தாயா?
என்ன
சாதனையாகவே சண்டைக்கு வந்தாயே, உன் சைன்யமெல்லாம் மடிந்து அழிந்து போனதடா.
எதடா ராவணனே சம்மதம் என்னடா தூர்குணனே.
ராவணா, மீண்டும் என்னை எதுக்கு என்ன ஆகும் தெரியுமா?
என்ன என்ன
பஞ்சினில் தீ போலே படுமுன்னே அடடா பாதகனே, மனைவியை விடடா.
பஞ்சினில் தீ போலே
படுமுன்னேடடா பாதகனே, மனைவியை விடடா,
விடடா,
இன்னமும் இலங்கை அழியவே போகுதடா,
என்ன
திண்ணமும் இலங்கை அழியவ போகுதடா.
இன்னமும் இலங்கை அழியவே போகுதடா. இன்று நீ மீள மாட்டாய்,
என்ன
ஐயனை வெல்ல மாட்டாய்,
இன்று நீ மீள மாட்டாய்.
இன்று நீ மீள மாட்டாய்.
மன்னிப்பு கேளடா.
எதடா ராவணனே, சம்மதம் என்னடா துர்குணனே.
ராவணா, ஒரு சமருக்கு வரவன் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
கரத்திலே வாள் இருக்க வேண்டும், உள்ளத்திலே வீரம் இருக்க வேண்டும்.
ஓ
எதுவுமே இல்லாது உன்னுடைய கரத்தில் எதுவும் இல்லாது இப்போது நிராயுதபாணியாய் காட்சியளிக்கிறே, தர்மமாயுது. ராவணா, இந்த சமயத்திலே நான் கொன்னை கொன்றால் என்னவென்று அர்த்தம்?
என்ன என்ன
தூங்குகிறவன் தலையில கல்லை தூக்கி போட்டதாகத்தானே அர்த்தம்.
ஆகையா
ராவணா, முடியாண்ட மன்னர் எல்லாம் கடைசியில் குடிசாம்பல் ஆவார் என்பதை மட்டும் மறந்து விடாது. ராவணனை வெல்வோம் என்ற எண்ணம் உனக்கு திண்ணமாக உண்டானால் இன்று இரவெல்லாம் யோசனை செய்து பகலே ஒரு முடிவெடுத்து இன்று போய் நாளை வா.
செய்து
இன்று போய் நாளைக்கு வாடா.
இன்று போய் நாளை வாராய்.
என்ன? இந்த ராமன் என் கரத்திலே வாள் கிடையாது, கரத்திலே எந்த ஒரு பொருளும் கிடையாது, நிராயுத பாணியாக வந்து நிற்கிறாய் போர்க்களத்திலே. இந்த சமயத்தில் உன்னை கொல்ல முடியாது. ஆஹா, ராவணா இருந்தாலும் என்னை கொல்லுவதாக இருந்தா ஒரே பானத்தில் மடித்திருக்கிறான். ஆனால் எனக்கு உயிர் பிச்சை தருகிறானா? இன்று போய் நாளை வா என்று எனக்கு புத்திமதி எடுத்துரைக்கிறான். உறங்கி படுத்து எழுந்து நல்லபடியாக சிந்தித்து செயல்பட்டு என் மனைவி ஒப்படைத்து விடு என்று எனக்கு கட்டளையிட்டிருக்கிறானா? விடமாட்டேன். இந்த ராவணன் அழித்தாவேன். ஆகையால் இந்த ராவணன் அழிக்க வேண்டும் என்றால் என் பங்காளி இருக்கிறான். எங்கே? பாதாள இலங்கை ஆண்டு வரக்கூடிய மயில் ராவணன் இருக்கிறான். என் பங்காளி மயில் ராவணன் அழைத்தால் இதுக்கு தகுந்த மார்க்கம் கிடைக்கும். தம்பி மயில் ராவணா,
அஞ்சானஞ்ச படைத்த வீர அதிமோகன கம்பீராரன்.
அஞ்சாறு படைத்த வீர அதிமோகன குணசிகாரம்.
நானே
ஆ
வீரன்
ஆ நானே நானே எவரவரு கண்டு நடுங்கிட நானே ஆ
கட்டோர்கள் கதிகளுக்கு கொண்ட இந்த வீரத்தால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஒன்னாறு செய்ய அனைவரும் இந்த பாதாளம் கூடிய மயில் ராவண மயில் ராவணன் என்றால் நடு நடுங்கி வேண்டும். அப்படி இருக்கேன் இந்த பாதாள இறங்கி ஆளக்கூடிய மயில் ராவணன் என்று நினைத்து சீர சிறப்பான வந்து அப்படி இருக்கேன் எனக்கு உள்ள வரக்கூடிய
விதவிதமா கோழி கறி பிரியாணி கேட்டு பாரு.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி உங்க காலத்தான் கேட்டு பாடுற பேமானி.
விதவிதமா கோழி கறி பிரியாணி நீ கேட்டு பாரு.
ஆமா
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிக்காம பாக்குறவன்
பலே
என் அக்கா பொண்ணு நான் வச்ச பாரு, நாங்க ரெண்டு பேரும் கீழே எங்கேயும் போகுதுங்க.
ஓஹோய் ம்
டாவு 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 டா.
நீ தூக்கு மாட்டேன்.
ஐயோ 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 யாரா யாரா தூக்கு மாட்டி சாவுடா மாட்டாயா?
ஐயோ எதுமா கிடையாது, எதுமா
நான் தூக்கு மாட்டி சாவத்துக்கான உனக்கு கூ தொடங்கி வச்சுக்க.
ஐயோ கிடையாது.
ஏய்
ஐயோ எதுமா ஒரு நாள் மார்கழி மாசம்,
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டு முன்னால
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில எழுந்து கோலம் போடுகையில் காதல் சமயத்தில் நான் திரும்பி பார்க்கையில் கண்ணு குமரிய கண்ணுல பார்த்துட்டா நான் அவளை பார்த்தேன்,
ஏய் அப்புறம் பாலே
நான் அவளை பார்க்கல.
என்ன பார்த்தா கண்ணும் கண்ணும் பார்த்து கிச்சு மூத்திரம் வந்து
எங்க வந்து முட்டிச்சு முட்டா?
முட்டிக்கிச்சு.
எங்கடா முட்டிச்சு? மட்டாயா போட்டாயே எனக்குள்ள வர கடிவன் என்று என் காலத்தாமதம்.
என்ன ஆமா, ஐயோ அது ஏஜமானி கேக்குற.
நான் கேட்காம ஒரு யாரு கேப்பா? யாரு கேப்பா?
ஐயோ எப்பா நீ தான் கேட்கற ஏஜமா.
நான் கேட்க வேண்டும். அதற்கு தக்கதுவாறு பதில் சொல்லணும்.
ஐயோ ஆமா, எங்க அப்பங்கிற மாதிரி எங்க அப்பங்காரு
என்னத்து காலதாமதம்? உன்னை பெற்றெடுத்த தந்தை துரோகமா?
எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான். ஆமா, எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான்.
என்ன துரோகம்? என்னடா துரோகம்?
அட பெரிய துரோகம்.
ஒரு வாய் திருமணம் ஏதாவது செய்திருக்கவில்லையா?
அட கல்யாணம் என்ன கல்யாணம், அந்த கல்யாணம் கூட அவனே கட்டிட்டு மாட்டேன், எனக்கு வேணாம்.
வீடு ஏதாவது கட்டி தரவில்லையா?
அட வீடு என்ன வீடு, அந்த வீடை கூட அவனே வச்சுட்டு எனக்கு வேணாம்.
அப்படி என்றால் ஏதாவது சொத்தில் பாகம் தரவில்லையா?
அட சொத்து என்ன சொத்து, அந்த சொத்தை அவனே வச்சு அழிச்சு போட்டு எனக்கு வேணாம்.
அப்படி என்றால் அப்படிப்பட்ட துரோகம் என்ன துரோகம்?
எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டான்.
என்னடா துரோகம்?
அந்த துரோகத்தை நினைக்கும் போது அப்படியே என் ரத்தம் கொதிக்குது.
அப்படிப்பட்ட துரோகமா?
ஆமா, அட எனக்கே தெரியாம எங்க அம்மால வச்சுங்கிறான்.
அந்த அளவுக்கு என்ன துரோகம் செய்தான்? மட்டாயா, உங்க அப்பா உங்க அம்மா வச்சிருக்காங்க, வேற யாரு வச்சிருப்பா?
என்ன நம்ம கம்பெனி போட்டிக்கார வச்சிருக்க மாட்டாங்க.
அதுக்கு வேற அர்த்தம். மட்டையா வடாயே, ஏண்டா காலத்தமிழ கட்டுக்கடி ஒட்டளிக்கிறாய்?
என்ன தெரியுமா?
டேய், இந்த பாதாள இலங்கை ஆளக்கூடிய மயில் ராவணன், மயில் ராவணன் வரவழைத்து சீர சிறப்பான வந்து அப்படி இருக்கேன்.
ஆளக்கூடிய மயில் ரோமனன். உண்மை
இந்த ஈரேழு பதினாலு லோகத்திற்கு எனக்கு நிகர் யாராக இருக்கிறார்களா?
லோகத்துக்கும் ஐயோ யாருமே கிடையாது, கிடையாது.
ஒருவர் கிடையாது. நான் அனுபவத்தோடு சந்தோஷம் வந்து கொண்டிருக்கிறேன்.
உண்மை.
அடுத்து என்னை எதிர்ப்பவன் யாரு?
என்னை எதிர்ப்பவன் யாரு? என்னை எதிர்ப்பவன் யாரு? என்னை எதிர்ப்பவன் யாரு? ஈரேழு உலகில் என்னை எதிர்த்தாலும் என்னை எதிர்ப்பவன் யாரு?
என்ன என்ன பண்ற? ஏய், என்னடா வேலை இது?
ஐயோ எதுமா எதுமா இது கீரை கடையில மத்து தானே இது.
எங்க வந்து அடிக்கிட்ட? ஏய் மட்டாயா வடகே, அப்படி இருக்கேன். சீர சிறப்பான வந்து அப்படி இருந்த பொழுதும் என்னோட அண்ணா எந்திரிக்க வேந்தன் ராவணேஸ்வரன் என்னை அழைத்ததாக செய்தி என்னோட திறமை சென்று அவருடைய பார்ப்போம்.
வேந்தன் ராவணேஸ்வரன். தெரியவில்லை.
புறப்படு.
புறப்படு.
வாங்கி என்னோட அண்ணனை பார்ப்பதற்கு முன்பதாக என்னோட மகள் இருக்கின்றாள்.
என்ன? ஆமா, மகள் மகள் யாரியா?
ஒப்பற்ற மகள், ஒரே ஒரு மகள் அதிருபாவதி.
என்னது அஞ்சு ரூபாய் டீயா?
என்ன
அதிர்பாவதி.
ஓ
அஞ்சு ரூபாய் காலம் போச்சுடா.
ஆ பேர் என்னது?
ஏய் அதிருபாவதி
ஆ ஓ அதிருபாவதி. ம் ஆமா.
என்ற அழகான ஒரு மகள் பிறந்தாள். டேய் ஐநாள் நான் சென்று அடைத்ததாக என் மகன் அதிருபாவதி அழைத்தான்.
அப்படியா?
பறையா பாரு இந்த பாவையை கண்ணாலே.
ஐயோ
நாளை.